மிதுனம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்கள் முயற்சிக்கு சிலர் முட்டுக்கட்டை போடுவார்கள். தவறான ஆலோசனையின் மூலம் நஷ்டம் ஏற்படுத்த பார்ப்பார்கள். அறிவு கூர்மையால் வெற்றி பெறுவீர்கள். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு உண்டாக்கும். வியாபாரம் சீராக நடக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருப்பதால் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவதில் இழுபறி நிலை உண்டாகும். பண விஷயத்தில் சிலர் உங்களை ஏமாற்ற நினைக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். புதன் 10 மற்றும் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் அரசு ஊழியர்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படும். தனியார் துறையில் அக்கறையுடன் வேலை பார்க்க வேண்டும். சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் கலைத்துறையினர் போராடி வெற்றி பெறுவீர்கள். அலங்கார பொருட்களின் விற்பனை மிக பெரிய லாபத்தை கொடுக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பதால் கோபத்தை குழி தோண்டி புதைத்து விடுங்கள். இல்லையென்றால் குடும்ப அமைதி கெட்டுப்போகும். குடும்ப அமைதி கெட்டுப்போவதால் உங்களுக்கு பல பிரச்சனைகள்.